Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th social science study material பார்க்கலாம். சத்தியாகிரகம் என்ற புதிய வழிமுறையை அறிமுகம் செய்தவர்? ஆன்சர் வந்து காந்தி. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி பிறந்த ஆண்டு என்ன? ஆன்சர் வந்து 1869 அக்டோபர் 2. காந்தியடிகள் பற்றிய கூற்றை ஆராய்க. கூற்று 1, காந்தியடிகள் சட்டம் பயில்வதற்காக 1888இல் இங்கிலாந்துக்கு கடற்பயணம் மேற்கொண்டார் அப்படிங்கிறது சரி. தென்னாப்பிரிக்காவில் உள்ள டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலைவாரியாக எத்தனை பவுண்டுகளை செலுத்த வேண்டியிருந்தது? ஆன்சர் வந்து 3. கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது என்பது யாருடைய புத்தகம்? டால்ஸ்டாய். ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஃபீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு பார்த்திங்கன்னா 1905. காந்தியடிகளினுடைய அரசியல் குரு யார் அப்படின்னு பார்த்தோன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. தீன் காதியா முறையில் இந்திய விவசாயிகள் தங்கள் நிலத்தில் எத்தனை பங்கு அவுரி பயிரிட வேண்டும் என்று ஐரோப்பிய பண்ணையாளர்கள் கட்டாயப்படுத்தினர்? ஆன்சர் வந்து 3/20. கீழ்கண்டவற்றில் காந்தியடிகளை மக்கள் தலைவராக உருவாக்கியது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஏ மற்றும் பி. ரவுலட் சட்டத்துக்கு எதிராக சத்தியாகிரக போராட்டத்துக்கு காந்தியடிகள் அழைப்பு விடுவித்த நாள் எது? ஆன்சர் வந்து 1919 ஏப்ரல் 6. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதிர்த்து வீரத்திருமகன் என்ற அரசு பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஆன்சர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். 1919ஆம் ஆண்டு அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து டெல்லி. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் வந்து 1920. 1920ஆம் ஆண்டு யாருடைய தலைமையில் நடந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் வந்து விஜய ராகவாச்சாரி. வரிகுடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்த இடம் வந்து பர்தோலி. சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் வந்து 1923. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? 1919. சர் ஜான் சைமன் தலைமையிலான குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றனர்? ஆன்சர் வந்து 7. முஸ்லிம்களுக்கு தனி நாடு என வலியுறுத்தியவர் யார்? ஆன்சர் வந்து ஜின்னா. பொறுத்துக பார்க்கலாம். ரவுலட் சட்டம் ஆன்சர் வந்து 1919. சௌரி சௌரா ஆன்சர் வந்து 1922. மாகாண சுயாட்சி அறிமுகம் ஆன்சர் வந்து 1935. அனைத்து கட்சி மாநாடு ஆன்சர் வந்து 1928. 1929இல் யாருடைய தலைமையில் காங்கிரஸ் அமர்வு நடந்தது? ஆன்சர் வந்து ஜவஹர்லால் நேரு. எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் அமர்வில் முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து லாகூர். காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி யாத்திரையை தொடங்கிய நாள் எது? ஆன்சர் வந்து 1930 மார்ச் 12. காந்தியடிகளின் தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் வந்து 78. திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகத்துக்கான யாத்திரையை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் வந்து ராஜாஜி. ஆங்கிலேயர்கள் முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றிய ஆண்டு 1865. கீழ்கண்டவற்றில் சரியானது எது?
1930ஆம் ஆண்டு லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. 1931 மார்ச் 5ஆம் நாள் காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டது. 1932 வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு அறிவித்தார். 1931இல் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். அனைத்தும் சரி. மூணாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு பார்த்திங்கன்னா 1932. பூனா ஒப்பந்தம் காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் என்பவருக்கு இடையே ஏற்பட்டது. பூனா ஒப்பந்தத்தின்படி ஒதுக்கப்பட்ட வகுப்பினருக்கு மத்திய சட்டப்பேரவையில் எத்தனை சதவீத இடங்கள் ஒதுக்கப்பட்டன? ஆன்சர் வந்து 18%. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதிகள் ஒதுக்கீட்டுக்கு எதிராக சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் போராட்டத்தை காந்தியடிகள் தொடங்கிய ஆண்டு என்ன? 1932. ஹரிஜனர்களுக்கான பயணம் என்ற நாடு தழுவிய பயணத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். கோயில் நுழைவு நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து 1933 ஜனவரி 8. இந்திய பொது உடைமை கட்சி நிறுவப்பட்ட இடம் எது? ஆன்சர் வந்து தாஷ்கண்ட். கீழ்கண்டவற்றில் பொது உடைமை கட்சியினுடைய உறுப்பினர் யார்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். 1925ஆம் ஆண்டு அகில இந்திய பொது உடைமை மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து கான்பூர். இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு 1928. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1, 1929இல் மத்திய சட்டப்பேரவையில் புகைக்குண்டு ஒன்றை பகத்சிங்கும் பி.கே. தத்தும் வீசினார்கள். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் 1928இல் இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆன்சர் வந்து கூற்று இரண்டும் சரி. 1930இல் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் யாரால் மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் வந்து சூர்யாசென். 1924இல் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் எங்கு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து கான்பூர். 1934இல் காங்கிரஸ் சமதர்ம கட்சியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். இந்திய அரசு சட்டத்தின்படி பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்ட ஆண்டு 1935. 1934ஆம் ஆண்டு காங்கிரஸ் அமைச்சரவைகள் பதவி விலகிய நாளை மீட்பு நாள் என்று அறிவித்தவர் யார்? ஆன்சர் வந்து ஜின்னா. 1939ஆம் காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ். மக்களின் போர் என்று பொது உடைமைவாதிகள் அழைத்த போர் வந்து இரண்டாம் உலகப் போர். ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தொடங்கியவர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ். ரஹமத் அலி வடமேற்கு எல்லை சிந்து பலுசிஸ்தான் மாகாணங்களை இணைத்து பாகிஸ்தானை உருவாக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்திய ஆண்டு 1933. முஸ்லிம்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தவர் முகமது இக்பால். வினோபாவா பாவே சத்தியாகிரக போராட்டத்தை முதன் முதலாக ஆரம்பித்த ஆண்டு என்ன? 1940. கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய திட்டங்களை திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை என அழைத்தவர் யார்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? 1942ஆம் ஆண்டு சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை பிரிட்டிஷ் அரசு அனுப்பியது. பம்பாயில் 1942இல் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வெள்ளையனை வெளியேற தீர்மானத்துக்கு வித்திட்டது. உஷா மேத்தா நிறுவிய காங்கிரஸ் வானொலி திரைமறைவில் இருந்தபடி 1942 நவம்பர் வரை வெற்றிகரமாக செயல்பட்டது.
இந்த மூணுமே வந்து சரியானது. அடுத்தது செய் அல்லது செத்துமடி என்பது யாருடைய முழக்கம்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். இந்திய தேசிய இராணுவத்தை எத்தனை படையணிகளாக சுபாஷ் சந்திரபோஸ் மறுசீரமைத்தார்? ஆன்சர் வந்து 3. பொறுத்துக பார்க்கலாம். வேவல் திட்டம். ஆன்சர் வந்து 1945 ஜூன் 14. நேரடி நடவடிக்கை நாள். ஆன்சர் வந்து 1946 ஆகஸ்ட் 16. மவுண்ட் பேட்டன் திட்டம் 1947 ஜூன் 3. இந்தியா விடுதலை. ஆன்சர் வந்து 1947 ஆகஸ்ட் 15. பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை எப்போது இயற்றியது? ஆன்சர் வந்து 1947 ஜூலை 18. அன்டூ this last அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து ஜான் ரஸ்கின். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதிர்த்து கெய்சர் ஹிந்த் என்ற பதக்கத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.